வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்டை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். இந்த TNPL கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் ஒரு சில மேட்சை பார்த்து கூட இருப்பீங்க. அதாங்க இந்தியா ஃபுல்லாக இந்த IPL நடக்கிற மாதிரி தமிழகத்தில் TNPL அப்படின்ற ஒன்று நடக்கும். IPLனா ஒவ்வொரு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி அந்த ஸ்டேட்டில் இருக்க முக்கியமான சிட்டி பேரையோ இல்லை அந்த ஸ்டேட்டோட பேரையோ கூட ஒரு சிலர் அப்படியே வச்சு IPLனு சொல்லிட்டு மேட்சஸ் நடத்துவாங்க. அந்த ஒரு விளையாட்டு தொடரில் ஒரு தடவை சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமை 2 வருஷத்துக்கு பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. அது என்ன குற்றச்சாட்டு ஏதுன்றது உங்களால் தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டாப்ல சீனிவாசன் அவர்கள், ஓ என்ன இந்த குறிப்பிட்ட தொடர்லேருந்து வெளியே அனுப்புறீங்களா, நான் வெகுண்டு எடுறேன்னு சொல்லிட்டு TNPL அப்படின்ற ஒரு கிரிக்கெட் தொடரையே ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மினி IPL இப்போ வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காரு. சும்மா இருந்த மனுஷனை, அதாவது CSKன்ற ஒரு டீமோடு இருந்திருப்பாரு, ஆனால் அவரை சுரஞ்சு விட்டு கிட்டத்தட்ட 8 டீமுக்கு மேலே உருவாகிறதுக்கு IPL நிர்வாகமே காரணமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது காரணம் என்ன தெரியுமா? இப்போ ஒன்று நடந்திருக்கு யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல. இதுதான் என்ன மேட்ருனா, இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, அதாவது ஒரு நாட்டுக்கு மட்டும் சொந்தமானது அது கிடையாது. அதில் பெரும்பங்கு வேலை அப்படின்றது ஒரு நாடு கிட்ட இருக்கும். அதில் நிதி உதவி பண்ணது ஒரு நாடாக இருக்கும். இந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் இருக்காங்களே அவங்களோட எண்ணிக்கை கூட அந்த நாட்டு தரப்புல 4 பேர், இந்த நாட்டு தரப்புல 3 பேர், இது போலாம் போட்டுப்பாங்க. இப்படி கூட்டு முயற்சியில உருவானது தான் இப்போ வரைக்கும் அப்படி கூட்டு முயற்சியில செயல்பட்டு இருக்கிறது தான் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் அப்படின்றது. அப்பேற்பட்ட சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திலிருந்து ரஷ்யா வெளியே வரப்போகுதுன்ற விஷயத்த அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இம்மிடியேட்டெல்லாம் வரப்போகிறது இல்லைங்க. ஆனால் 2024வது வருஷத்துக்கு பிற்பாடு தான் ரஷ்யா நாசா கூட அந்த கூட்டணி வச்சிருக்காங்களே சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் சார்ந்து, அந்த ஒப்பந்தத்தை முறிச்சிட்டு வெளியே வர போறாங்களாம். இன்னும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், சமீபத்துல உடன்பாடு கையெழுத்திடப்பட்டிருந்துச்சு. இந்த அமெரிக்காவோட நாசா இருக்குல்லங்க, அவங்களுக்கும் இந்த ரஷ்யாவோட ராஸ்கோஸ்மோஸ் இருக்கு பாருங்க. அதான் நமக்கு எப்படி இங்க இஸ்ரோவும் நம்ம விண்வெளி ஆய்வு சார்ந்த ஒரு மையம் வச்சிருக்கோம்ல, அதே மாதிரி ரஷ்யாவில் இருக்கிறது ராஸ்கோஸ்மோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாசாக்கும் ராஸ்கோஸ்மோஸ்க்கும் இடையில அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டு இந்த கூட்டு முயற்சியில நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் சார்ந்து அப்படின்னு சொல்லி எல்லாருமே உடன்பாடை எட்டிட்டாங்க. அப்பேற்பட்ட உடன்பாடு கூட வர 2024வது வருஷம் வரைக்கும் மட்டும்தான் உயிர் போடி இருக்க போகுது. ஏன்னா இப்பேற்பட்ட விஷயம் இப்போ ரஷ்ய தரப்புல இருந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்கன்னா இது சாதாரண ஒன்றே கிடையாதுங்க. சரி ஓகேப்பா, இதுக்கும் அந்த TNPL IPL சொன்னீங்க, அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்மந்தம் இருக்கே, அதான் ட்விஸ்ட்டு. ரஷ்யா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நாம நாசா கூட இனிமேல் கூட்டணியில் இருக்க போறதில்ல இந்த 2024க்கு பிற்பாடு. அப்போ சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் எப்படி அமெரிக்கா மட்டும் தலைமையாக கொண்டு இயங்கணுமா, நாம ஒன்று தனியாக வச்சிருக்க கூடாதான்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்குன்னு பிரத்யேகமாக சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தை அமைக்க போறாங்களாம். சும்மா இருந்த ரஷ்யாவை சொரிஞ்சு விட்ட மாதிரி தான் இது இருக்கு. பல நாடுகள் சேர்ந்து கூட்டமைப்பாக உருவாக்கின அந்த ஸ்டேஷன் எங்க? ரஷ்யா மட்டும் இதுக்கப்புறம் உருவாக்க போகிற அந்த ஸ்டேஷன் எங்க? எங்கேயோ இருக்கலாங்க. இது ஆக்சுவலாக இப்போ இந்த பூமியில மட்டுமே ரஷ்யா வர்சஸ் அமெரிக்கா அப்படின்ற பனிப்போர் கிடையாது, விண்வெளியிலையும் இந்த பனிப்போர் தொடர போதுன்றதுக்கு ஆரம்ப புள்ளியே இந்த இடம் தான். இப்போ அடுத்தபடியா யுக்ரைன் களம் இருக்குல்ல, அதை சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்டாக பார்க்கலாம். இப்போ யுக்ரைன் என்ன சொல்லுது, கருங்கடல் பகுதியில் ரஷ்யா ரொம்ப ரொம்ப தீவிரமான தாக்குதலை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. ஒடேசா பிராந்தியம் இருக்குல்லங்க, ஆக்சுவலாக யுக்ரைன்ல இருக்கிற பிரதானமான துறைமுக பகுதி இந்த ஒடேசா தான். அப்பேற்பட்ட ஒடேசா பகுதியில் இருக்க மக்கள் இப்போ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வசிச்சுட்டு இருக்க பல குடியிருப்புகள் மேலையும் பல வணிக கட்டடங்கள் மேலையும் ஏவுகணைகளை பொழிஞ்சபடியே இருக்கு இந்த ரஷ்ய படை அப்படின்னு யுக்ரைன் இப்போ கிளைம் பண்ணியிருக்கு. அதுக்கு மேலே யுக்ரைன் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, சமீபத்தில் தான் ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாச்சு, இது போல துறைமுக பகுதிகளை தாக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரஷ்யா தரப்புல இருந்து. ஆனா அவங்க அக்ரிமெண்ட் போட்ட சில மணி நேரங்களே அந்த அக்ரிமெண்ட்டை மீறிட்டாங்க. துறைமுகத்துல நின்றுட்டு இருந்த கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்துனாங்க. சரி, அதோடு நின்றுவாங்க பார்த்தா இப்ப பாத்தீங்களா, ஒடேசால பொதுமக்கள் இருக்கிற இடம் வரைக்கும் வந்து அவங்க ஏவுகணை மழையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா யுக்ரைன் பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கு. இதுக்கும் வழக்கம் போல ரஷ்யா மறுப்பு தான் தெரிவிச்சிருக்கு. நாங்க அது போல எந்த தாக்குதலையும் பண்ணல, நாங்க டார்கெட் பண்ணது எல்லாமே ராணுவ நிலைகளை மட்டும்தான், அப்படி இப்படின்னு டெம்ப்ளேட்டான பதில் இருக்குல்ல, அதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ரஷ்யா மீதான பொருளாதார தடைகள் இருக்குல்ல, இது இந்த கான்ஃப்ளிக்ட் முடிஞ்ச பிற்பாடு நீக்கி கொள்ளப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் யூரோப்பியன் யூனியன் இருக்குல்லங்க, அவங்க சும்மா விட்டுற மாதிரி தெரியல. என்ன பண்றாங்க, இந்த பொருளாதார தடைகளை இன்னும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்க அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. யாரு? European Union. இந்த 6 மாதம் நீட்டிக்கிற பொருளாதார தடைகளுக்குள்ள எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நிதி சார்ந்த டிரான்சாக்ஷன் எல்லாமே உள்ள வந்துடுது, டெக்னாலஜியை பேஸ் பண்ண விஷயங்களும் உள்ள வருது, தொழில், இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்களே ரஷ்யாவில் பிறந்தவங்க மற்ற யூரோப்பிய நாடுகளை போய் பிஸ்னஸ் பண்றது, அதை கூட இனிமேல் பெருசாக பண்ண முடியாதுன்றதான் இங்கே அப்பட்டமாக தெரியுது. போக்குவரத்துங்க முக்கியமாக பொதுமக்கள் பயன்படுத்துகிற போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, தனியார் சார்ந்த போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி. ஆடம்பர பொருட்கள், இந்த லக்ஸரி திங்ஸ்லாம் ரஷ்யாக்குள்ளே இல்லை அப்படின்னா வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுவாங்களே, அதுக்கும் இனிமே முற்றுப்புள்ளி. 15% வரைக்கும் ரஷ்ய வாயு இறக்குமதியை நாம குறைக்கணும் அப்படின்ட்டு யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நாடுகள் ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கியிருக்காங்க. இன்னும் அதில் கையெழுத்திடப்படலை, அதுன்னு இம்ப்ளிமெண்ட் ஆகலை, ஜஸ்ட் இப்போ உருவாக்கியிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த ஒப்பந்தத்தை வச்சு நாமளே முடிவு பண்ணிக்கலாம், முற்று முழுதா ரஷ்யாவை இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸால அப்படி விட்டு விலகி வர முடியாதுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா 100% போட்டிருக்கலாமே, 15% கொண்டு வந்திருக்காங்கன்னா அதுல உண்மை புரிஞ்சிருக்கும். இந்த ஒப்பந்தத்துல இருந்து நாம ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது, இந்த ஐரோப்பிய நாடுகளால இந்த 15%, 20% இது போல மட்டும்தான் ரஷ்ய சார்பை தவிர்க்க முடியுமே தவிர முற்று முழுதா தவிர்க்கவே முடியாதுன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. இதில் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட தயாரிப்பு பணியில தலைமையா இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யூரோப்பியன் யூனியனோட பிரசிடென்சி கண்ட்ரியா இருக்கு பார்த்தீங்களா, செக் ரிப்பப்ளிக். இந்த கண்ட்ரியோட தலைமை தான். எல்லாம் தயாரிச்சு முடிச்சிட்டாங்க, ஓகேவா, அந்த அக்ரிமெண்ட் முடிச்சிட்டாங்க. முடிச்ச பிற்பாடு இந்த செக் ரிப்பப்ளிக் பிரதிநிதி பேசுறப்ப என்ன தெரியுமா சொன்னாப்ல, இது போல this was not a mission impossible அப்படின்னாரு. புரியலையா? இது ஒன்றும் முடியாத காரியம்லாம் கிடையாது, அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுதான் இந்த ஒரு வார்த்தை பதங்களுக்கான அர்த்தம். It means ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்க மாதிரியே 15% வரைக்கும் ரஷ்ய வாயு இறக்குமதியை நம்மளால குறைக்க முடியும். ரஷ்யா என்னதான் நம்ம கிட்ட கெஞ்சினாலும் சரி, நாம வாங்கக்கூடாது, அவங்க கிட்ட கேஸை வாங்கவே கூடாது, நாம குறைச்சே தேர்றோம் அப்படின்றாங்க. ஒரு உண்மை என்ன தெரியுமா? ரஷ்யா நினைச்சா இவங்களை ஆட்டம் காண வைக்க முடியும். இந்த பைப் லைன் மூலமா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா கேஸை, அதை முற்றுமுழுதாக ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் வரலாறு காணாத அளவுக்கு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். அவ்வளோ ஏன், அந்த கண்டத்தில் இருக்க மக்களுக்கு மிகப்பெரிய கண்டம் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எரிபொருள் இல்லை அப்படின்னாலே அத்தியாவசிய பொருட்கள் விலை உச்சத்தை தொடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? இன்னொரு இலங்கையா ஒரு கண்டமே மாற வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு டைம் பாம் தலைக்கு மேலே சுத்திக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட இவங்களால மட்டும்தான் இது போல காமெடி பண்ண முடியுங்க. யாரு? யூரோப்பியன் யூனியன் இருக்கே, அவங்கள தான் சொல்றேன். இந்த கேஸ்ப்ராம் இருக்குல்லங்க, ரஷ்யாவோட புகழ் வாய்ந்த எனர்ஜி ஜெயண்ட், இவங்க தான் அதில் டாமினண்ட்டு இந்த ஒரு செக்டாரை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட கேஸ்ப்ராம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஐரோப்பாவுக்கு பைப்லைன் மூலமாக கேஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அந்த பைப்லைனில் நார்ட் ஸ்ட்ரீம் 1 பைப்லைனோட மேலும் ஒரு டர்பைனை இவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டர்பைனை நிறுத்தினப்பயே பிரச்சனை பெருசாக மாறுச்சு. ஏன்னா டர்பைன் தானே, என்ன பெருசாக வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த டர்பைனோட ஃபங்க்ஷன் ஸ்டாப் பண்ணப்பட்டாலே அதுக்கப்புறம் இந்த குறிப்பிட்ட கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றது பெருசாக நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒரு பைப் லைனுக்கு டர்பைன் எந்த அளவு முக்கியன்றது அந்த ஃபீல்டில் இருக்கணும் கண்டிப்பாக புரிய நம்புறேன். ஓகே, இதில் ஆக்சுவலாக எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது, பராமரிப்பு பணிக்காக தான் நாங்கள் இப்போதைக்கு இதை ஸ்டாப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க கேஸ்பிராம் நிறுவனம். இது சம்மந்தமாக கேஸ்பிராம் நிறுவனம் வெளியிட்டிருக்க அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, எனக்கு இதில் உள்நோக்கம்லாம் எதுவும் கிடையாது, நாங்கள் பழி வாங்கணும், ஐரோப்பிய நாடுகளை கலங்கடிக்கணும் அப்படின்னு எதுவுமே நினைக்கல, ஜஸ்ட் மெயின்டெனன்ஸ் வேலைங்க, பராமரிப்பு பணி, அதுக்காக மட்டும்தான் இந்த டர்பைனை ஸ்டாப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 20% வரைக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கான வாயு விநியோகம் இருக்குல்ல, அது பாதிக்கப்படுற சூழல் இப்போ ஏற்பட்டிருக்கு கேஸ்பிராம் பண்ணியிருக்க இந்த ஒரு வேலையால். இதில் ரஷ்யா ஒரு டவுன் பிளே பண்ணிக்கிட்டு இருக்கான்றதை மக்கள் நீங்களே புரிஞ்சுக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு அப்டேட்டையும் நான் இதுக்கு முன்னாடி அப்டேட் உங்களுக்கு கொடுத்தேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு விஷயம், இந்த அக்ரிமெண்ட்டை யூரோப்பியன் யூனியனில் கொண்டு வந்திருந்தாங்க 15% சொல்லிட்டு, இதையும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. இவங்க நினைச்சது 15%, ஆனால் ரஷ்யா இப்போ செஞ்சு காமிச்சிருக்கிறது 20% வரைக்கும் ஆப்படிச்சிருக்காங்க. ஸோ எதிரி ஒரு படி மேலே யோசிச்சாப்பலனா நாங்கள் எப்போவுமே 10 படி மேலே யோசிப்போம்னு ரஷ்யா திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஜெலன்ஸ்கி நம்மால் இதுக்கு முன்னாடி பல விஷயங்களை கொஞ்சம் எட்டு கட்டி பேசுகிற மாதிரியே இருக்கும். அதாவது ரஷ்யன் சோல்ஜர்ஸ் ஒரு 10 பேர் இவங்க கொண்டிருப்பாங்க, அந்த நம்பர்ஸ் அப்படியே எக்ஸாஜரேட் பண்ணி 1000 பேரை கொண்டுட்டோம் அப்படின்வாங்க. ரஷ்யா உடனே இதுக்கு விளக்கமாற கொடுப்பாங்க, 1000 பேரா, நாங்கள் அவ்வளோ பேர் அங்கே அனுப்பவே இல்லை அப்படின்வாங்க. இது இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில மிகப்பெரிய முருகல் நிலையா இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஜெலன்ஸ்கி இன்னும் மாறவே இல்லை. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல, it means ரஷ்ய படைகள் யுக்ரைனுக்குள்ள நுழைஞ்சதுல, அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 40,000 ரஷ்யன் சோல்ஜர்ஸை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு வாய்க்கூசாம சொல்லியிருக்காரு நம்ம ஜெலன்ஸ்கி. 40,000 வீரர்கள்னா ரஷ்யா ஒட்டு மொத்தமாக இந்த யுக்ரைனுக்குள்ள அனுப்பின ராணுவ வீரர்கள் இருக்காங்களே, அவங்களோட எண்ணிக்கையே 1,10,000 பேர் தான். ரஷ்ய ராணுவத்தோட ஒட்டுமொத்த நம்பர்ஸும் உள்ள போகல. இதுல சொற்பமா போன நம்பரே பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். இதுல 40,000 பேரை காலி பண்ணியிருக்காங்கன்னா இது எப்படி எடுத்துக்கிறது? சுத்தமாக எனக்கு புரியல. சரி, ஓகே. ஆயிரக்கணக்கான ரஷ்ய வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே நாங்கள் ஏற்படுத்தின காயம்தான். அதுலேயும் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வீரர்களுக்கு உறுப்பு இழப்பு ஏற்பட்டிருக்குன்றாரு. அதாவது கை போறது, கால் போறது, இது போல வேலைகளையும் ரஷ்ய வீரர்கள் சார்ந்து இவங்க பார்த்துருக்காங்களாம். பார்த்தீங்களா எங்க யுக்ரைனிய வீரர்களோட திறமை என்னன்றதை பத்தின்னு ஜெலன்ஸ்கி திரும்ப ஒரு தடவை மார்த்தட்டி இருக்காரு. சரி, ரைட்டு விடுங்க. இது ஒரு எப்பவுமே சொல்றதான், டெம்ப்ளேட்டை நம்மளுக்கே சொல்லி சொல்லி பழகி போயிடுச்சு, நம்மளுக்கும் அழுத்து போயிடுச்சு. அடுத்தபடியாக அந்த கேஸ் சம்மந்தமாக ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல ரஷ்யாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையில, இதை பத்தி இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வாயு விஷயத்துல இந்த கேஸை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களே, அந்த வாயு விஷயத்துல ரஷ்யா பிரைஸ் டெரர் பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்பேற்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ரஷ்யாவை ஏற்கனவே ஒரு பயங்கரவாதி நாடுன்னு ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாப்ல. விளாடிமிர் புட்டின் ஒரு பயங்கரவாதின்னு சொல்லிட்டாரு. ரஷ்ய ராணுவ வீரர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரையும் பயங்கரவாதிகள்னு ஒரு முத்திரை குத்திட்டாரு. இப்பேற்பட்ட முத்திரைகளுக்கு அடுத்தபடியாக இப்ப வந்திருக்க இடம் இந்த விலை அப்படின்ற ஒண்ணுத்த ரஷ்யா பயங்கரவாதம் சார்ந்த ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டு இருக்குன்னு இந்த பிரைஸ் டெரர்ன்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்தி சொல்லியிருக்காரு. ரஷ்யாவோட யாருமே இனிமே அண்ணன் தம்பி பழகக்கூடாது, அந்த நாடு கிட்ட இருந்து யாரும் வர்த்தக உறவை செடி தோங்கி கொண்டு போகவே கூடாது, அந்த நாட்டுக்கு யாரும் இறக்குமதி பண்ணக்கூடாது, அந்த நாட்டில இருந்து யாரும் இறக்குமதி பண்ணிக்க கூடாது, ஏற்றுமதி அறவே இருக்கக்கூடாது, ரஷ்ய எரிபொருளை எந்த நாடும் வாங்கவே கூடாது, அது இதுன்னு பல்வேறு கட்ட தடைகளை அமெரிக்கா கொண்டு வந்துச்சு. அமெரிக்கான்ற ஒரு நாடுக்கு மட்டும் பொருந்துற தடை இது கிடையாதுங்க. அமெரிக்காவோட நட்பு நாடுகள் எல்லாமே இந்த தடையை மதிக்கணும். மதிச்சு நடக்காத நாடுகளை அமெரிக்கா தனியாக கவனிக்க வர ஆரம்பிக்கும். ஆனால் அமெரிக்கா என்னதான் இது போல தடைகளை கொண்டு வந்தாலும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா சொல்றதை கேட்குது. ஆனால் ஆசிய நாடுகள் பெரும்பாலான நாடுகள் பெருசாக கேட்கறது இல்லை. ஏன்னா அமெரிக்கா ஏதாவது சொல்லி அதை கேட்க போயிட்டு கடைசியில மரபு ரீதியாக நட்பு நாடாக இருக்கு பாருங்க ரஷ்யா, அதை யார் பகச்சிப்பாங்க அப்படின்ற எண்ணம் ஆசிய நாடுகள் மத்தியில பெருசா இருக்கு. இதுல சைனாவும் விதிவிலக்கு கிடையாது, நம்ம இந்தியாவும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ அமெரிக்காவோட எதிர்ப்பையும் மீறி இந்தியா இப்போ வரைக்கும் ரஷ்யால இருந்து தள்ளுபடி விலையில எண்ணெயை வாங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் சென்ட்ரல் பேங்க் இருக்குல்லங்க, அங்கிருந்து ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ரஷ்யால இருந்து இந்தியா எந்த அளவுக்கு இந்த எண்ணெயை இறக்குமதி பண்ணியிருக்காங்க இதுன்ற டேட்டா தான். அதில் அவங்க சொல்றபடி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அதிகப்படுத்தியிருக்கான் ரஷ்ய எண்ணெய் வாங்குறத. ஏன்னா தள்ளுபடி விலைன்னு முதலே சொல்லிட்டேன், அதனால தான் கடந்த ஏப்ரல் மாசத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி அப்படின்றது நம்ம இந்தியா சார்ந்து 4.7 மடங்கா உயர்ந்திருக்கான். இது என்ன பிரமாதம்? நம்பர்ஸ்ல பாக்குறீங்களா? ஒரு நாளைக்கு 4 லட்சம் பேரல்ஸை நாம ரஷ்யால இருந்து இறக்குமதி பண்றோமாங்க. இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தள்ளுபடி விலையில அப்படின்றதுனாலேயே தேங்க்ஸ்ன்ற வார்த்தை கூட இதுக்கு பெருசா இருக்க மாதிரி தான் பார்க்கப்படணும். ரஷ்யன் சென்ட்ரல் பேங்க் எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு உண்மை உங்களுக்கு தெரியுமா?
நாம தான் ஏதோ ரஷ்யா கிட்ட இவ்வளோ வாங்கிட்டு இருக்கோம், ஐரோப்பிய நாடுகள் எதுவுமே வாங்கலை அப்படிலாம் நினைக்காதீங்க. இப்போ இருக்க ஐரோப்பிய நாடுகள் எரிபொருளை வாங்கிட்டு தான் இருக்காங்க ரஷ்யா கிட்ட இருந்தால், குறிப்பாக கேஸை. இதில் இன்னொரு முக்கியமான முத்தாய்ப்பான விஷயம், நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு வாட்டி சொன்ன விஷயம் தான். அதாவது ஐரோப்பிய நாடுகள் ஒரு நாள் மதியான வேலைக்கு எந்த அளவு இந்த எரிபொருளை வாங்குவாங்களோ அதே அளவு எரிபொருளை இந்தியா ஒரு மாசம் வரைக்கும் இம்போர்ட் பண்ணுது ரஷ்யா கிட்ட இருந்து. அப்ப நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க யார் அதிகமாக இம்போர்ட் பண்றாங்கன்னு. அவரே ஒரு வாட்டி நெத்தேடி அடிச்சிருந்தாரு. எனக்கு இப்போ அவர் சொன்னதான் ஞாபகம் வருது. நம்பர்ஸ் இந்த அளவு பெருசா இருக்க மாதிரி தெரியலாம், ஆனால் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னார்ல, அந்த விஷயத்தை கோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். ஓகே, ரஷ்யன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 8 யுக்ரைனிய ஏவுகணைகளை நாங்கள் காலி பண்ணிட்டோம் பாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல மட்டும். ஓகேவா? ஆர்டிலரி ஆயுத கிடங்கே நாங்கள் அழிச்சிட்டோம். யுக்ரைனியர்கள் இதை வச்சு தான் எங்களை பெருசாக பயமுறுத்திட்டு இருந்தாங்க, அதே நாங்கள் அடிச்சு காலி பண்ணிட்டோம். இது எல்லாமே நடந்தது ரெண்டே ரெண்டு பகுதிகளில் தான். அதில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா சதர்ன் மிக்கலவ் ரீஜியன் அண்ட் இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் டானட்ஸ் ரீஜியன். இந்த ரெண்டு பகுதிகளை நாங்கள் இதுக்கப்புறமும் பெருசாக டார்கெட் பண்ணதா போகிறோம். எங்களோட கால் ஊன்றல் அப்படின்றது ஆழமாகி போகிற வரைக்கும் எங்களோட தாக்குதல் வீரியம் குறையாது அப்படின்னு ரஷ்யன் டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லியிருக்கு. மற்றபடி யூகேவோட மிலிட்ரி இன்டெலிஜென்ஸும் அமெரிக்காவோட மிலிட்ரி இன்டெலிஜென்ஸும் இதை சொல்லலை. சம்பந்தப்பட்ட நாடோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்குன்னா இதுக்கப்புறம் தாக்குதல் வீரியம் எந்த அளவு அதிகமாகும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இந்த நபரோட முகத்தை நீங்கள் சமீப காலமாக பெருசாக பார்க்காம இருந்திருப்பீங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சப்ப சமாதான புறாவாக பறந்துட்டு இருந்தது இவர் தான், பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான். ஆனால் அதுக்கப்புறமா பிரான்ஸ்ல அதிபர் தேர்தல் வந்துச்சு. அதில் இந்த எலெக்ஷன் மேல கொஞ்சம் பிஸியாக இருந்தப்பல அதனால யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல பெருசாக தலையை காட்டாமல் இருந்தார். ஆனால் இப்போ திரும்ப என்ட்ரி கொடுத்திருக்காரு. ரஷ்யாவை முற்று முழுதாக எதிர்க்கிற அளவுக்கு தான் அந்த என்ட்ரி அமைஞ்சிருக்கு. இமானுவேல் மேக்ரான் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கான பயணத்தை இப்போ மேற்கொண்டிருக்காரு. ஆப்பிரிக்கா நாடுகளுக்குள்ள போயிட்டு அங்கே பிரான்ஸை பற்றியும் ஆப்பிரிக்கா நாடுகளை பற்றி மட்டும் பேசாமல் ரஷ்யா பற்றியும் நிறைய பேசியிருக்காரு. அதுவும் புட்டினை கோபப்படுத்துகிற மாதிரியும் பல வார்த்தைகளை அவர் அங்கே உச்சரிச்சிருக்காரு. என்னென்ன சொன்னார் பார்க்கலாமே. போனோம்னா, ஆப்பிரிக்காவோட நண்பனா சொல்கிறேன், என்ன எல்லாரும் கவனிச்சு கேளுங்க, ரஷ்யன் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது உங்க கண்டத்துக்கே ஆபத்தானதுன்னு அங்க ஓப்பனா போட்டு உடைச்சாரு. அதோட நிறுத்தினாரா? ஆக்கிரமிப்புக்கு முன்னாடி ரஷ்யா எப்பவுமே இப்படிதான் இருக்கும் அப்படின்றாரு. யுக்ரைனை மனசுல வச்சுன்னு சொல்றாப்புல. அதாவது ஒரு நாடு கிட்ட நேசக்கரம் நீட்டி ரொம்ப நட்பு நாடா இருக்காம மாதிரி ரஷ்யா பாவலா பண்ணும், அதுக்கப்புறம் தான் உங்க நாடுக்குள்ளேயே புகுந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. ஸோ பாத்துங்க, யுக்ரைன்ல நடக்கிற மாதிரி நாளைக்கு இந்த ஆப்பிரிக்கா கண்டத்துல நடக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள வார்ன் பண்ணியிருந்தாரு. ஆப்பிரிக்கா ரஷ்யா உறவு நீண்ட காலம் நீடிக்காதுன்னு நான் அடிச்சு சொல்றேன்னு அங்க அடிச்சு சொல்லிட்டு வந்திருக்காரு. இது ஆப்பிரிக்கா மக்களுக்கு பேராபத்துல முடியும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா திடீர்னு ரஷ்யாவை பகைச்சிக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு நேராக திரும்புவாங்க. ஸோ பாத்துங்கன்னு எதுக்காக போன மனுஷன், அரசு முறை பயணம்னு போன மனுஷன் அங்க இருக்கவங்க எல்லாரும் பயமுறுத்திட்டு வந்திருக்காரு. பார்க்கலாம், இதை சார்ந்த கிரெம்ளின் மாளிகை ஒரு பதிலடி விளக்கத்தை கொடுப்பாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கேரிலோ ஷெவ்சென்கோ, இவரு யுக்ரைனியன் சென்ட்ரல் பேங்க் இருக்குல்லங்க, அதோட கவர்னர். இவர் என்ன சொல்லியிருக்காப்லன்னா, எங்கள் நாட்டில் பொருளாதாரம் அப்படின்றது அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சுங்க. இதுலேருந்து நாங்கள் மீண்டு வர்றது குதிரை கொம்பான விஷயம். இதுக்காக பல அமைப்புகள் கிட்ட நாங்கள் நிதி கோரியிருக்கோம். இதில் பிரதான நிதியியல் அமைப்பு பார்த்தீங்கன்னா IMF, international monetary fund. So இந்த IMF கிட்ட இருந்து இந்த வருஷம் முடியறதுக்குள்ள நாங்கள் $15 பில்லியன் இருந்து $20 பில்லியன் வரைக்கும் கடன் பெறத்துக்கு நாங்கள் ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த கடன் பெறும் இலக்கை மட்டும் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்காவது எங்கள் யுக்ரைனை நாங்கள் திரும்ப மீள் கட்டமைப்பு செஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பணம் கடனாக கிடைச்சாலும் ஓரளவு தான் மீள் கட்டமைப்பு செய்ய முடியுமா? புரியுதா அவங்க எதுக்கு அடி போடுறாங்கன்னு சொல்லிட்டு? ஓகே, இந்திய மத்திய அரசு ஒரு முக்கியமான தகவலை இப்போ வெளியிட்டிருக்காங்க. நான் இப்போ அதை உங்க காதுகளை கண்டிப்பாக போட்டே ஆகணும். என்ன சொல்றாங்க, இந்த கீவில் இருக்க இந்திய தூதரகம் இருக்குல்லங்க, அவங்க யுக்ரைன்ல இருக்கிற பல்கலைக்கழகங்களோட நிர்வாகிகள் கிட்ட பேசியிருக்காங்களாம். என்ன பேசியிருக்காங்கன்னா, சமீபத்தில் யுக்ரைன்ல படிச்சுக்கிட்டு இருந்த நம்ம மாணவ மாணவிகளை நம்ம இங்கே பத்திரமா அழைச்சிட்டு வந்திருந்தோம்ல, இவங்களோட எஜுகேஷன் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அந்த பல்கலைக்கழகங்களை மாட்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே உள்ளதா இருக்கு. ஸோ இந்த எல்லாத்தையுமே சம்பந்தப்பட்ட மாணவர்கள் கிட்ட சுமூகமா ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு அந்த யூனிவர்சிட்டிஸ் கிட்ட நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ பேசியிருக்கு. இந்த விஷயத்த நம்ம மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்கு பாருங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டே வெளியிட்டிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல சமிங்கை. இதை யுக்ரைன் சரியா நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா இந்தியாவையும் பகச்சிக்காம இருப்பாங்க. என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக புரியும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.